ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகிய தனி வீடு, ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுங்க. அப்பார்ட்மெண்ட் விலையை விட கம்மியான விலையில் ஒரு அழகிய தனி வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 620 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணியிருக்கோங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் டிசைன் தான் இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து ஒரு 55 ரூபா பட்ஜெட்டில் எனக்கு கார் பார்க்கிங்கோட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான வீடு தாங்க இது. ஏன்னா 55 ரூபாவில் கார் பார்க்கிங்கில் எங்கேயுமே தர முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி சிமெண்ட் ரோடு ப்ளஸ் ஒரு ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லா ஃபெசிலிட்டிஸோட இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 620 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான். நல்ல ஒரு அழகான ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டும் வந்து ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. அழகான ஒரு சின்ன சைஸ் காரு எல்லாமே டிசைர் வரைக்கும் நீங்கள் நிறுத்திக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கு. அந்த சைடில் வந்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் உங்களுக்கு வந்து இனோவா வரைக்கும் நிறுத்தலாம். அதுக்கும் வந்து ப்ரொவிஷன் இருக்குங்க. நல்ல மெயின் டோரு நல்ல ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் டோர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து போட்டு ஸ்டெப்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலுங்க. ஹாலில் இங்கே ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனில் இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. இது வந்து பூஜை ரூமுக்கு இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷிங் மிஷினும் கொடுத்துருக்காங்க ப்ரொவிஷனு. டைல்ஸும் நல்லா அழகான ஒரு டீசென்ட் சைஸில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனு அக்னி மூலையில், நார்த் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் கிச்சனை வச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, அதுக்கு ஒரு எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஜன்னல், நல்ல வெளிச்சம் நல்லா இருக்கும் பாருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் வந்து ப்ரொவிஷன் வந்து இங்கேயே அழகாக இருக்குங்க. ஸோ நம்ம அங்கேருந்து வந்தீங்கன்னா கிச்சன்லேருந்து இது ஒரு பெட்ரூம்ங்க. கீழே இருக்க இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட் டோர் தான். உள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா நல்ல ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமு வித்து ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸையும் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மாடியில் போகிற வழி நல்லா அழகாக ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இங்கே ஒரு வென்டிலேஷனுக்கு இங்கே ஒரு விண்டோ இருக்குது, மேலே ஒரு விண்டோ இருக்குது. வென்டிலேஷனுக்கு நல்லாவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 10 10ன்ற லெவலில் சைஸில் பெரிய ஜன்னல் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் தாங்க.
ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் இதுவும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ரோட் சைட் பால்கனி. அதுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. பால்கனியும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதில் ஒரு இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, இங்கே வந்து அப்படியே ஒரு ஓப்பன் டெரேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடம் நீங்கள் அழகாக இருந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஓப்பன் டெரேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து டேங்க் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வீடும் அவைலபிள் இருக்குது. இதை பற்றி மேல் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். And bye from Anbu Bharathi. Tata, see you, bye.